திருச்சியில் மறைந்த கவிஞர் நந்தலாலா உடலுக்கு தமிழக துணை முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் மாநில துணைத் தலைவரும், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் பொதுக்குழு உறுப்பினரும், பேச்சாளரும், சிறந்த சிந்தனையாளரான கவிஞர் நந்தலாலா உடல்நலக்குறைவால் ஒசூரில் சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் மறைவுற்றார். அவருடைய உடலுக்கு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக துணை முதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நந்தலாலாவின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் கே.என். நேரு, மெய்யநாதன் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ் இசை இலக்கிய நாடக மன்றத்தில் பொதுக்குழு உறுப்பினருமான நந்தலாலா பிரிந்து சென்று இருக்கிறார். அவருடைய இறப்பு மிகப்பெரிய வருந்தத்தக்கது. பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் ஆகியோர் மீது மிக அன்பு கொண்டவர். கலைஞருடன் நெருங்கி பழகியவர். தமிழக முதல்வர், கழக தலைவர் மேல் மிகுந்த அன்பு கொண்டவர். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவருடைய குடும்பத்திற்கும் இயக்கத்தை சேர்ந்த தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும், முதலமைச்சர் சார்பாகவும், அரசின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கத்துடைய துணை பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்துடைய பொதுக்குழு உறுப்பினருமான நந்தலாலா அவர்கள் அவருடைய நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். அவருடைய இறப்பு மிகப்பெரிய இழப்பு. தந்தை பெரியார் மீதும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவர். கலைஞரோடு மிக நெருங்கி பழகியவர். அதேபோல் தமிழக முதல்வர், கழகத் தலைவர் அவர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவருடைய குடும்பத்திற்கும் அவங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் முதலமைச்சர் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.